தன் நேர்மையால் திடீர் பிரபலமான சாவகச்சேரி வைத்தியர் Archchuna வைத்தியசாலைக்குள் புகுந்து வைத்தியர் தாக்குதல். குவிக்கப்பட்டுள்ள போலீசார் கண்ணீருடன் வெளியேற தயாராகும் சம்பவம்.
கணவர் எனக்கு கோல் எடுத்திருக்கிறீங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவருக்கு மூவாயிரம் கோல்ஸுக்கு மேலே வந்திருக்குது. உண்மையாக கோல்ஸ் கோல் ஆன்சர் பண்ண சரியான கஷ்டமாக இருக்குது.
பெரும் சர்ச்சையில் உள்ள யாழ் சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு அமைச்சர் dugglas தேவானந்தா திடீர் விஜயம். அர்ச்சுனாவுக்கு ஆதரவளித்து நிர்வாகிகளுக்கும் பொதுமக்கள் கடும் எச்சரிக்கை. விசேட அதிரடி படையினரால் கைது செய்யப்பட்ட பெண் வெளியான காரணம். இரு குழந்தைகளுடன் தனுஷ்கோடியில் தஞ்சம் கோரிய பெண் ராமேஸ்வரத்தில் விசாரணை. தலைமன்னாரில் இருந்து வந்த மர்மம். நெதர்லாந்தில் இருந்து ஐந்து கோடியே எண்பது லட்சம் ரூபாய் செலவில் முப்பத்தி ஐந்து மோப்ப நாய்கள் இறக்குமதி செய்த போலீசார். கொக்கு தொடுவாய் மனித புதைகுழியின் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் இரண்டாவது நாளாக முன்னெடுப்பு. பச்சை உடைகளும் தகடுகளும் மீட்பு. சாவகச்சேரி வைத்தியசாலை விவகாரம் நேரடியாக தலையிட்ட அங்கஜன் ராமநாதன் வெளிப்படுத்திய முக்கிய விடயம். விடுதலை புலிகள் இயக்க முன்னாள் உறுப்பினர் உயிரிழப்பு. தமிழர் பகுதியில் நடந்த சம்பவத்தால் அதிர்ச்சி. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பதில் வைத்திய அத்தியட்சகராக வைத்தியர் Archchuna ராமநாதன் என்பவர் சுகாதார அமைச்சின் செயலாளரால் நியமிக்கப்பட்டுள்ள நிலையில் அவருக்கு எதிராக சில தரப்பினரால் அழுத்தங்கள் வழங்கப்படுவதாகவும் அவரின் பணிகளுக்கு இடையூறு விளைவிக்கும் செயற்பாடுகள் இடம்பெற்று வருவதாகவும் பல்வேறு செய்திகள் வெளிவந்த வண்ணம் உள்ளன. இந்நிலையில் குறித்த வைத்தியரை பிறிதொரு வைத்தியர் தாக்கியதாக தனது சமூக வலைதளத்தில் அவர் தெரிவித்திருந்தார். மேலும் சாவகச்சேரி வைத்தியசாலையை மையப்படுத்தி மேற்கொள்ளப்பட்டு வரும் மோசடிகள் தொடர்பிலும் வெளிக்கொணர்ந்துள்ளார். குறித்த வைத்தியரின் செயலுக்கு தற்போது சமூக வலைதளங்களில் ஆதரவு பெருகி வருவதுடன் குறித்த விடயங்கள் மேல்மட்டம் வரையில் பேசப்பட்டு வருகின்றது. நேற்றைய தினம் பிறிதொரு குழுவினர் குறித்த வைத்தியரை தாக்கும் நோக்கத்துடன் வைத்தியசாலை வளாகத்தில் கூடியிருந்ததுடன் போலீசார் அவர்களை கைது செய்தனர். எனினும் தற்போது வைத்தியருக்கு ஆதரவாக குரல் கொடுக்கும் பலர் வைத்தியசாலையை சூழ்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பொறுப்பு வைத்தியர் உயர் படிப்புக்காக வெளிநாட்டிற்கு சென்றுள்ள நிலையில் பதில் வைத்திய அத்தியட்சகராக வைத்தியர் Archchuna ராமநாதன் சுகாதார அமைச்சின் செயலாளரால் நியமிக்கப்பட்டுள்ள நிலையிலேயே மேற்குறித்த விடயங்கள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகின்றன. இவர் தன்னுடைய கடமைகளை ஆரம்பித்த நிலையில் சாவகச்சேரி வைத்தியசாலையில் கடந்த காலங்களில் நிர்வாக முறைகேடுகள் இடம்பெற்றுள்ளமையினையும் வளங்கள் வீணாக்கப்பட்டுள்ளமையும் உரிய வளங்களை பெற்றுக் கொடுப்பதில் அசண்டை ஈனத்தை அப்போதைய அத்தியட்சகர்கள் மேற்கொண்டிருந்தமையும் அப்பட்டமாக வெளியில் கொணர்ந்தமை தொடர்பில் நிர்வாக ரீதியான எதிர்ப்புகளை அவர் எதிர்கொள்வதாக தகவல்கள் வெளியாகியதுடன் குறித்த வைத்தியரை உடனடியாக இடமாற்றம் செய்யும் செயற்பாடுகள் இடம்பெற்று வருவதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு கடற்தொழில் அமைச்சரும் மாவட்ட அபிவிருத்தி குழுவின் தலைவருமான dugglas தேவானந்தா விஜயம் செய்து வைத்திய அத்தியட்சகர் Archchuna ராமநாதனுடன் வைத்தியசாலை நிலவரங்கள் தொடர்பில் கலந்துரையாடினார். அமைச்சர் dugglas தேவானந்தா விஜயம் செய்துள்ளதுடன் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் வைத்தியர்கள் கடந்த இரு தினங்களாக வைத்திய சேவைகளை புறக்கணித்து வரும் நிலை காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது வைத்தியசாலையை மேம்படுத்த தன்னால் எடுக்கப்பட்ட சில நடவடிக்கைகளின் போது ஒரு சில வைத்தியர்களுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகளை இந்த இக்கட்டான நிலைமைக்கு கொண்டு சென்றிருப்பதாகவும் வைத்திய அத்தியட்சகர் தெரிவித்தார். வைத்தியர்களின் பணிப்புறக்கணிப்பின் காரணமாக கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களாக தனியொரு வைத்தியராக நின்று வைத்தியசாலையை இயங்க வைத்து நோயாளர்களை காப்பாற்றி வருவதாகவும் வைத்திய அத்தியட்சகர் தெரிவித்திருந்தார். இதனைவிட வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவு மற்றும் சத்திர சிகிச்சை கூடம் ஆகியவற்றை இயங்க வைக்கக்கூடிய சாத்தியப்பாடுகள் ஆளணிகள் காணப்படுவதாகவும் அமைச்சரின் கவனத்துக்கு வைத்திய அத்தியட்சகர் கொண்டு வந்தார். இதன்போது வைத்தியசாலையில் கூடிய பொதுமக்கள் வைத்தியசாலை இன்று இரவுக்குள் வழமை போன்று இயங்க வேண்டும், இல்லையேல் வைத்திய அத்தியட்சகர் Archchuna அவர்களுக்கு ஆதரவளித்தும் வைத்தியசாலையை இயக்க கோரியும் மாபெரும் போராட்டத்தை முன்னெடுப்போம் என்று எச்சரித்திருந்தமையும் சுட்டிக்காட்டத்தக்கது. ஐஸ் போதைப்பொருள் மற்றும் போதை மாத்திரை விற்பனையில் ஈடுபட்ட யுவதி ஒருவரை காவல்துறை விசேட அதிரடிப்படையினர் கைது செய்துள்ளனர். அந்த வகையில் மொரட்டுவ லுனாவ பகுதியில் விசேட அதிரடிப்படை அதிகாரிகள் வீடொன்றில் மேற்கொண்ட சோதனை நடவடிக்கையின் போது குறித்த யுவதி கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் அந்த வீட்டில் இருந்து எண்பது மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருள் மற்றும் ஐநூறு போதை மாத்திரைகள் கைப்பற்றப்பட்டதாகவும் காவல்துறை விசேட அதிரடிப்படையினர் கூறியுள்ளனர். இதையடுத்து கைது செய்யப்பட்ட யுவதி மேலதிக விசாரணைகளுக்காக மொரட்டுவ காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். இலங்கையில் இருந்து தன்னுடைய இரண்டு குழந்தைகளுடன் பெண்ணொருவர் தஞ்சம் கோரி தனுஷ்கோடியில் உள்ள அரிச்சல் முனைக்கு நேற்று சென்றுள்ளார். அங்கு இடம்பெற்ற விசாரணையை தொடர்ந்து மண்டபம் சிறப்பு முகாமில் இலங்கை தமிழர்கள் தங்க வைக்கப்பட்டனர். போலீசார் விரைந்து வந்து மூவரையும் மீட்கும் பணியில் ஈடுபட்டுள்ளதாக அதிகாரப்பூர்வ வட்டாரங்கள் தெரிவித்தன. அவர்களுக்கு வேண்டிய அடிப்படை வசதிகளை செய்து கொடுத்த பின்னர் ராமேஸ்வரத்தில் விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். குறித்த விசாரணையின் போது அவர்கள் இலங்கையின் தலைமன்னார் பகுதியைச் சேர்ந்த ஜோகவள்ளி கீதா வயது முப்பத்தி நான்கு, அவரது குழந்தைகள் அனுஜா எட்டு, மிஷால் ஐந்து வயது என்றும் தெரிய வந்துள்ளது. போலீஸ் மோப்ப நாய்கள் பிரிவுக்கு நெதர்லாந்தில் இருந்து முப்பத்தைந்து நாய்கள் நேற்று வெள்ளிக்கிழமை கொண்டு வரப்பட்டுள்ளன. இந்த நாய்கள் நெதர்லாந்தில் இருந்து நேற்று அதிகாலை இரண்டு ஐந்து மணியளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. இதனையடுத்து இந்த நாய்கள் கட்டுநாயக்க விமான நிலைய விலங்குகள் தனிமைப்படுத்தல் நிறுவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளன. நாய்களின் மொத்த மதிப்பு ஐந்து கோடியே எண்பது லட்சம் ரூபாயாகும். இந்த நாய்களில் இருபத்தொரு பெண் நாய்களும் பதினான்கு ஆண் நாய்களும் உள்ளன. இந்த நாய்களை ஏற்றுக்கொள்வதற்காக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துவ கட்டுநாயக்க விமான நிலைய விலங்குகள் தனிமைப்படுத்தல் நிறுவனத்துக்கு வருகை தந்தார். இந்த நாய்கள் விமான நிலையத்தின் விமான சரக்கு முனையத்தில் இருந்து கட்டுநாயக்க விமான நிலைய விலங்குகள் தனிமைப்படுத்தல் நிலையத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்குள்ள கால்நடை வைத்திய அதிகாரிகளினால் பரிசோதிக்கப்பட்ட பின்னர் நாய்களின் பயிற்சியாளர்களிடம் ஒப்படைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
Mullaithivu கொக்குத்தொடுவாய் மனித புதைக்குழியின் மூன்றாம் கட்ட அகழ்வாய்வின் இரண்டாம் நாள் அகழ்வாய்வு செயற்பாடுகள் இன்று தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டுள்ளன. குறித்த பகுதியில் கொக்குழாய் mullaithivu பிரதான வீதியின் குறிப்பிட்ட ஒரு பகுதி அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதுடன் அதன் கீழ் மனித எச்சங்கள் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பகுதிக்கு மேலாக புதிதாக தகர கூடாரம் அமைக்கப்பட்டுள்ளது. இன்றைய அகழ்வு நடவடிக்கையின் போது பச்சை நிற ஆடைகள் வெளித்தெரிந்தன. நாளை காலை மூன்றாம் நாள் அகழ்வு பணி நடைபெறவுள்ளதோடு மிகுதி உடல் பாகங்கள் முழுமையாக எடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கொக்குத்தொடுவாய் மனித புதைக்குழி இரண்டு கட்டமாக மேற்கொள்ளப்பட்டு வந்துள்ள நிலையில் பணப்பற்றாக்குறை காரணமாக இடைநிறுத்தப்பட்டு மீண்டும் நேற்றைய தினம் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் ஆரம்பமாகி இன்றைய தினம் இரண்டாம் நாள் இடம்பெற்றது. மேலும் இந்த கொக்குத்தொடுவாய் மனித புதைக்குழியில் இதற்கு முன்னர் இரண்டு கட்டங்களாக அகழ்வாய்வு செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டதுடன் இதுவரையில் நாற்பது மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளும் துப்பாக்கிச் சன்னங்களும் விடுதலை புலிகள் அமைப்பின் உறுப்பினர்கள் பயன்படுத்தும் இலக்கத்தகடுகள், ஆடைகள் உள்ளிட்ட தடய பொருட்களும் மீட்கப்பட்டன. இவ்வகழ்வு பணியில் mullaithivu மாவட்ட நீதிமன்ற நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன், தொல்பொருள் சிரேஷ்ட பேராசிரியர் ராஜ் சோமதேவ, mullaithivu மாவட்ட சட்ட வைத்திய அதிகாரி கே வாசுதேவ, தொல்லியல் திணைக்களத்தினர் காணாமல் போனோருக்கான அலுவலகத்தின் தலைவர் மகேஷ் கட்டுலந்த மற்றும் பணிப்பாளர் ஜே தத்பரன், வீதி அபிவிருத்தி அதிகார சபையினர், மனித உரிமைகள் சட்டத்தரணிகளான ரனிதா ஞானராசா, வி கே நிரஞ்சன் மற்றும் போலீசார், விசேட அதிரடிப்படையினர் உள்ளிட்டோர் பங்கேற்றிருந்தனர். இவ்வாறு ஆரம்பிக்கப்பட்டுள்ள மூன்றாம் கட்ட அகழ்வாய்வு பணிகள் பத்து நாட்கள் மேற்கொள்ளவும் உத்தேசிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் சாவகச்சேரி வைத்தியசாலையில் பதவி வழங்கப்படாத நிர்வாக தரமற்றவர்கள்தான் குழப்பங்களை தூண்டுகிறார்களோ என்பதை ஆராய வேண்டும் என வடமாகாண ஆளுநரிடம் நாடாளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதன் கோரியுள்ளார். இது தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவிக்கையில், சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பதில் வைத்திய அத்தியட்சகராக வைத்தியர் Archchuna ராமநாதன் என்பவர் சுகாதார அமைச்சின் செயலாளரால் நியமிக்கப்பட்டுள்ள நிலையில் அவருக்கு எதிராக சில தரப்பினரால் அழுத்தங்கள் வழங்கப்படுவதாகவும் அவரின் பணிகளுக்கு இடையூறு விளைவிக்கும் செயற்பாடுகள் இடம்பெற்று வருவதாகவும் வெளிவந்த செய்திகள் தொடர்பில் கடந்த இரு நாட்களாக நான் என்னுடைய கவனத்தை செலுத்தியிருந்தேன். அதன்படி சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பொறுப்பு வைத்தியர் உயர் படிப்புக்காக வெளிநாட்டுக்கு சென்றுள்ளார். இந்நிலையில் பதில் வைத்திய அத்தியட்சகராக வைத்தியர் Archchuna ராமநாதன் சுகாதார அமைச்சின் செயலாளரால் நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் தன்னுடைய கடமைகளை ஆரம்பித்த நிலையில் சாவகச்சேரி வைத்தியசாலையில் கடந்த காலங்களில் நிர்வாக முறைகேடுகள் இடம்பெற்றுள்ளமையும் வளங்கள் வீணாக்கப்பட்டுள்ளமையும் உரிய வளங்களை பெற்றுக்கொள்வதில் அசண்டை இனத்தை அப்போதைய அத்தியட்சகர்கள் கொண்டிருந்தமையும் தெரிய வந்துள்ளது என தெரிவித்துள்ளார். மாந்தை அடம்பன் பிரதேசத்தில் விடுதலை புலிகள் இயக்க முன்னாள் உறுப்பினர் ஒருவர் தொலைபேசியில் உரையாடிக் கொண்டிருந்த வேளை உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியினை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று வெள்ளிக்கிழமை நள்ளிரவு இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தின் போது பல்துறை ஆளுமை மிக்க கம்பளிகளின் மொழி பிரேம் என அழைக்கப்படும் கோபாலகிருஷ்ணன் கோகுல் பிரேம்குமார் வயது நாற்பத்தி இரண்டு என்ற குடும்பஸ்தரை மர்மமான முறையில் உயிரிழந்துள்ளார். நேற்று வெள்ளிக்கிழமை இரவு அடம்பன் வீதியில் உள்ள தன்னுடைய வீட்டிற்கு முன்பாக நின்று தொலைபேசியில் உரையாடிக் கொண்டிருந்தார். இதன்போது தன்னை வாகனத்தால் மோதிவிட்டு சென்று விட்டார்கள் என்று சத்தம் போட்டுள்ளார். இதன்போது குடும்பத்தினரின் உதவியுடன் உடனடியாக அடம்பன் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு மேலதிக சிகிச்சைகளுக்காக மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார்.
இந்நிலையில் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக தெரிய வருகிறது. சடலம் தற்போது மன்னார் பொது வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. சடலம் பரிசோதனையின் பின்னர் மரணத்துக்கான காரணம் தெரியவரும் என்று தெரிவிக்கப்படுகிறது. உயிரிழந்தவர் முன்னாள் போராளி, கால் மற்றும் ஒரு கையையும் இழந்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தன் நேர்மையால் திடீர் பிரபலமான சாவகச்சேரி வைத்தியர் Archchuna வைத்தியசாலைக்குள் புகுந்து வைத்தியர் தாக்குதல். குவிக்கப்பட்டுள்ள போலீசார் கண்ணீருடன் வெளியேற தயாராகும் சம்பவம்.
கணவர் எனக்கு கோல் எடுத்துருக்கிறீங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவருக்கு மூவாயிரம் கோல்ஸுக்கு மேலே வந்திருக்குது. உண்மையாக கோல்ஸ் கோல் ஆன்சர் பண்ணல சரியான கஷ்டமாக இருக்குது.
பெரும் சர்ச்சையில் உள்ள யாழ் சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு அமைச்சர் dugglas தேவானந்தா திடீர் விஜயம். அர்ச்சுனாவுக்கு ஆதரவளித்து நிர்வாகிகளுக்கும் பொதுமக்கள் கடும் எச்சரிக்கை. விசேட அதிரடி படையினரால் கைது செய்யப்பட்ட பெண் வெளியான காரணம். இரு குழந்தைகளுடன் தனுஷ்கோடியில் தஞ்சம் கோரிய பெண் ராமேஸ்வரத்தில் விசாரணை. தலைமன்னாரில் இருந்து வந்த மர்மம். நெதர்லாந்தில் இருந்து ஐந்து கோடியே எண்பது லட்சம் ரூபாய் செலவில் முப்பத்தி ஐந்து மோப்ப நாய்கள் இறக்குமதி செய்த போலீசார். கொக்கு தொடுவாய் மனித புதைக்குழியின் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் இரண்டாவது நாளாக முன்னெடுப்பு. பச்சை உடைகளும் தகடுகளும் மீட்பு. சாவகச்சேரி வைத்தியசாலை விவகாரம் நேரடியாக தலையிட்ட அங்கஜன் ராமநாதன் வெளிப்படுத்திய முக்கிய விடயம். விடுதலை புலிகள் இயக்க முன்னாள் உறுப்பினர் உயிரிழப்பு. தமிழர் பகுதியில் நடந்த சம்பவத்தால் அதிர்ச்சி.